சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஓராண்டு காலம் சிம்மராசி அன்பர்கள் அனைவரும் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிம்மராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருமே இப்போ என்ன ஒரு நிலையில் இருக்கீங்கன்னா, கண்டக சனி ஏழாம் ராசிக்கு நேர் ஏ ஏழாம் இடத்தில் சனி நேராக ச சந்திரனை பார்த்துட்ருக்காரு, உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு சனி. இதுதான் அமைப்பு. இப்போ குருவோட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ரிஷபத்தில் வந்துட்டு சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டில், அதாவது கன்னி வீட்டில் கேது இருக்கார். உங்களுடைய அஷ்டம வீடான குரு வீட்டில் ராகு சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. இதுதான் வந்துட்டு கிரக அமைப்பு. சரி, இந்த கிரக அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஏழாம் இடத்தில் கண்டக சனியில் நீங்கள் இருக்கீங்க. கண்டக சனினா என்ன? எல்லா விஷயத்துலையுமே ஒரு அழுத்தம், தாமதம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம், அந்த விஷயம் வந்துட்டு நமக்கு உடனே செயல்பாடு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏழாம் இடம்ன்றது ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும், தடைகளை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மன அழுத்தம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்துட்டு சனி உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. குரு என்ன பண்ணிட்டுருக்காருன்னா பத்தாம் இடத்தில் குரு. இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு என்ன பண்ணுன்னா, ஏதாவது ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா அதை வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் ஒரு பாம்பாக இருக்கணுன்றதுனா என்றது ஒரு விஷயம் இருந்தாலுமே, பத்தாம் இடத்தில் குரு இருக்கும்பொழுது ப பதவி ப பறிபோகும் அப்படின்ற ஒரு விஷயம், டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இல்லை அவங்களே வந்துட்டு ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு வேறு ஒரு இடத்துக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா அங்கே வந்து பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பதவியில் இருக்கீங்க, ஒரு ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, அதில் ஒரு பதவியில் இருக்கீங்க, தனியார்லேயே இருக்கீங்க, ஒரு ஒரு டீம் லீடாக இருக்கீங்க, ஒரு சூப்பர்வைசிங் ஒரு லெவலில் இருக்கீங்க, அங்கே பிரச்சனை. இந்த பதவி வந்துட்டு அங்கேருந்து அந்த பதவியிலேருந்து நம்மளை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களை வந்துட்டு அங்கேருந்து தூக்கியிருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து அந்த அந்த பதவியிலேருந்து ஒரு டீம் லீடாக இருக்கீங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு ஒரு சொசைட்டியில் வந்துட்டு ஒரு லீடராக ஏதோ ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு அறநிலைத்துறை சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு ஒரு கோயிலில் வந்து ஒரு நிர்வாகத்தில் இருக்கீங்க, அந்த நிர்வாகத்தில் வந்து உங்களை வந்துட்டு மாற்றம் செய்யறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த குரு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். இந்த நிலை வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா, குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிற காலம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வராரு. இது நாள் வரைக்கும் இருந்த இந்த குருவோட இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மாறி பதினோராம் இடத்தில் லாபத்தில் குரு அமர்வது. அஷ்டமாதிபதி பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்தில் வர்றாரு. பஞ்சமாதிபதியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு தான். அஞ்சுக்குரியவர் குரு, எட்டுக்குரியவர் குரு. அவர் பதினோராம் இடத்தில் லாபத்தில் போய் அமர்றாரு. குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள், ஏன்னா ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு பதினோராம் இடத்திலிருந்து. குழந்தைகளால் நன்மை, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த குரு. உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறதுன்றது ஒரு நல்ல அமைப்பு. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு வந்துட்டு தனுசு வீட்டை பார்க்குறாரு. அப்போ நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் இந்த குரு. சரி, இந்த கேது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடம்ன்றது வருமானம், குடும்பம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்மத்தில் கேது வரப்போகிறார், ஏழாம் இடத்தில் ராகு வரப்போகிறார். ராகு கேதோட பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே சிம்மத்தில் இந்த ராகு கேதுக்கள்லாம் வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு சூரியன் சந்திரனுக்கு ராகு கேதுக்கள் அப்படின்னாவே பிடிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா கேது வந்துட்டு ராசியில் இருக்கிறத விட இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ராகுன்றது களத்திர வீடு இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர் எதிர் வீடு, ஏழாம் வீடு. தேவையில்லாத ஒரு எதிர்பாலின உறவுகள்லாம் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய தசாபுத்தி பொறுத்து உங்களுக்கு நல்ல தசைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இல்லை பாவத்துவம் அடைந்த தசைகளோ, இந்த குரு தசையோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்குரியவர் தான். ஐந்துக்குரியவருடைய வேலையும் செய்வார், எட்டுக்குரியவருடைய வேலையும் செய்வார். அதனால் இந்த எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்களில் ஈர்ப்பு ஏற்பட்டு அதனை அதன் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். சிம்மராசி பொறுத்த வரைக்கும் இந்த ஓராண்டு காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். எட்டாம் இடத்தில் அஷ்டம சனி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த அஷ்டம சனி பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தில் இருந்த கண்டக சனி மாதிரி தான் அதுவும். இது அது பார்த்திங்கன்னா அஷ்டம சனின்றது இன்னும் ஒரு படி மேலே பார்த்திங்கன்னா இன்னும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியே ஒரு வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அது மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும்பொழுது பெரிய பிரச்சனைகள் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள், சுபத்துவமான த தசாபுத்திகள்லாம் நடக்கும்பொழுது ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த அஷ்டம சனி கண்டிப்பாக இந்த சூரியன் சந்திரன் லக்ன ராசிகளுக்கு நன்மை தரத்தில்லை இந்த சனி எப்பொழுதுமே. இப்போ அஷ்டம சனி அப்படின்னும் பொழுது இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த ராகு தரக்கூடிய ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துட்டுருக்கலாம். சுக்கிர தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் வரு வருவதற்கான வாய்ப்புகள். இந்த அஷ்டம சனி கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு சில அமைப்புகளில் நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு வந்துட்டு சஞ்சாரம் செய்யும்போது குரு வந்துட்டு வந்துட்டு உங்களுக்கு பதினோராம் இடத்தில் வரும்பொழுது, லாபத்தில் வரும்பொழுது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதனால் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இருப்பினும் இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏழாம் இடம்ன்றது என்ன, ஒரு பார்ட்னர்ஷிப்பு, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லாம் வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஓராண்டு காலம் நல்லாயிருக்கும். மீதிப்படி பதினாறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பார்த்திங்கன்னா லாபம் லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்பொழுது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் எட்டாம் இடம்ன்றது எட்டாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதி லாபத்தில் இருக்கும்பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். எட்டாம் இடத்தில் சனி இருக்கும்பொழுது இன்னும் கேட்டிங்கன்னா எட்டுன்றது வெளிநாட்டு பயணம், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் எல்லாமே நல்லா இருக்க போகுது. நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. இந்த குருவால் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த ஓராண்டு காலம் இந்த சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.